ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு காலாண்டு மற்றும் அரையாண்டு விடுமுறை குறித்து ஒரு முக்கியமான அப்டேட்டை தமிழக பள்ளி கல்வித்துறை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இதில் மாநில கல்வி திட்டத்தின் கீழ் இயங்கும் பள்ளிகளுக்கு காலாண்டு, அரையாண்டு, முழு ஆண்டு தேர்வுகள் நடத்தி முடிக்கப்பட்டு விடுமுறைகளும் அளிக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில்தான் காலாண்டு, அரையாண்டு தேர்வு மற்றும் அதற்கான விடுமுறை நாட்கள் குறித்த அறிவிப்பு வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, காலாண்டு தேர்வானது செப்டம்பர் பதினெட்டாம் தேதி தொடங்கி இருபத்தி ஆறாம் தேதி நிறைவடைகிறது. இதோடு விடுமுறையானது இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கி முப்பதாம் தேதி நிறைவடையும் என்று சொல்லப்பட்ட நிலையில், அக்டோபர் இரண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி என்பதால் ஒன்றாம் தேதியும் விடுமுறை என கணக்கிட்டால் ஆறு நாட்கள் காலாண்டு விடுமுறையானது அளிக்கப்படும். இதே போல் அரையாண்டு விடுமுறையானது டிசம்பர் பதினைந்தாம் தேதி தொடங்கப்பட்டு இருபத்தி மூன்றாம் தேதி நிறைவடைகிறது. இருபத்தி நான்காம் தேதி அரையாண்டு விடுமுறை தொடங்கினால் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை விடுமுறையானது இருக்கும். இந்த நிலையில் ஜனவரி ஒன்றாம் தேதி புத்தாண்டு என்பதால் அதோடு சேர்த்து ஒன்பது நாட்கள் அரையாண்டு விடுமுறையானது அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் பத்தாவது மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புக்கான பொது தேர்வு அட்டவணையானது அக்டோபர் மாதத்தில் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.